பார்வதி பதஜே ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஸ்மிருதே சகல கல்யாண பாஜனம் யத்ர ஜாயதே புருஷத்தமஜோ நித்யம் விரஜாமி சரணம் ஹரிம். யசிவோ நாம ரூபாப்யாம் யா தேவி சர்வமங்களாः தயோகோ சம்ஸ்மரணாத் பும்சாம் சர்வதோ ஜெயமங்களோ. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, சர்வே ஜனா சுகினோ பவந்து. அத்தனை பேருக்கும் சர்வமங்கலம் உண்டாகட்டும். சிவபெருமானுடைய திவ்யமான சரணங்களிலே பத்திர புஷ்பத்தை சாற்றி நமஸ்கரிப்போமாக. நஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாராக அரிகற்காக ஏகி அஞ்சிலே ஒன்றை பெற்ற அணங்கு கண்டு அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான். அவன் நம்மை அழித்து காப்பான், அவன் நம்மை அழித்து காப்பான். நமோஸ்து ராமாய ச லக்ஷ்மணாய ச நமோஸ்து தேவ்யை ச ஜனகாத்மஜாயை நமோஸ்து ருத்ரேந்திரயமானியேப்யः நமோஸ்து சந்திரார்கமருத்யனேப்யः. ருத்ரவீரிய சமுத்பவஹா என்கின்ற பகவான் ஸ்ரீ ஹனுமானுடைய சரணங்களுடைய பத்திர புஷ்பத்தை சாற்றி நமஸ்கரிப்போமாக. நம்முடைய சமஸ்த காரியங்களும் ஜெயமாகுவதற்கும் நமக்கு ஒரு அனுகிரகம் உண்டாகுவதற்கும் ராம பக்தனான ஹனுமனுடைய திருவடியை பணிவது சால சிறந்தது. மார்கழி மாசத்து மூல நட்சத்திரத்து அமாவாசை தினத்தில மிக அழகாக நமக்கு அனுகிரகமாக்கி தந்த ஒரு மூர்த்தி சிவபெருமானுடைய ருத்ராம்சமாகவே ஜனித்த ராம கைங்கரியத்தை தவிர வேறொன்றும் தெரியாத ஹனுமானை பற்றிய சில சிந்தனைகளை இந்த சந்தர்ப்பத்திலே அனுபவிப்போம், அனுகிரகமாக்கி தருவோம். ராமாயணம் முழுக்க பறக்க பேசப்படுறதே பகவான் ராம மந்திரம். ராம மந்திரம் அதிகமா பிரபல்யமானதுக்கு காரணமே பகவான் ஹனுமான்.
ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், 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 ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். நம்முடைய ஹனுமானுடைய அனுகிரகம் ராமனுடைய பிரசாதமாக்கி தருவது இந்த மகாமந்திரம். ராமருக்கு கூட அத்தனை சன்னதி கிடையாது, ஹனுமாருக்கு அத்தனை சன்னதி. திருக்கோடியில ஒரு ஹனுமார் சன்னதி இருக்கு. கோவில் உள்ள நுழைஞ்சோம்னா ஹனுமார் சன்னதி இருக்கு. கோவில் பிராகாரத்துல தனியா ஹனுமாருக்கு சன்னதி இருக்கு. படிக்கட்டு ஏறுற இடத்துல ஹனுமாருக்கு சன்னதி இருக்கு. ஆத்தங்கரை ஓரத்துல ஹனுமாருக்கு சன்னதி இருக்கு. அழகான விருட்சத்துக்கு கீழே ஹனுமார் சன்னதி இருக்குன்னு அதிகமான சன்னதி எடுத்துட்டோம்னா ஹனுமாருக்கு தான். ஹனுமாரை பூஜித்தோம், ஹனுமாரை நமஸ்கரித்தோம்னால் பகவான் ராமபிரான் தரிசனமே கொடுத்துடுறார். ராமபிரானுடைய தரிசனம் ஹனுமாருடைய பூஜனையினால கிடைக்கிறது. ரொம்ப புத்தி பிரகாசமா இருக்கணும் அப்படின்னா ஹனுமாரை பூஜை பண்ணணும். தைரியம் வேணுமா ஹனுமாரை பூஜை பண்ணணும். பலம் வேணுமா ஹனுமாரை பூஜை பண்ணணும். மனசுல சந்தோஷம் வேணுமா ஹனுமாரை நமஸ்காரம் பண்ணணும். நமக்கெல்லாம் பண்ண தெரியாதேங்கிறதுனால தான் ஹனுமாரே அஞ்சலி ஹஸ்தத்தோட நமக்கு அனுகிரகம் பண்றார். நிறைய சன்னதி பாருங்க, பக்த ஹனுமானாக ராமபிரான தரிசனம் பண்ணக்கூடிய அந்த கோலத்தோடயே இருக்கக்கூடிய அந்த ஹனுமானுடைய சரணம். அவருக்கு விசேஷமான நைவேத்தியம் உண்டு. விசேஷமான நைவேத்தியம்னா என்னன்னா அவருக்கு வெண்ணெய் சாத்துறது உண்டு. வேற யாருக்காவது வெண்ணெய் சாத்துறாளா? ஹனுமாருக்கு எடுத்துட்டு போய் அப்படி மார்புல வெண்ணெய் சாத்துவா. என்ன காரணம் அந்த மார்புல ஹனுமானுக்கு வெண்ணெய் சாத்துறா? எல்லாரும் அதற்கு உபமானம் வேற வேற சொல்லுவா. அவர் வந்து அக்னியினுடைய ரூபம், அக்னியதே விழுங்கினவர், அவரை சாந்தப்படுத்துறதுக்காக என்ன ஹனுமானுடைய ஹிருதயத்துல யார் இருக்கா தெரியுமா? சீதாராமன் இருக்கார். ஒரு சந்தர்ப்பத்துல எங்கேயோ ரிஷிகள் எல்லாம் உட்கார்ந்துட்டு இருக்கிறத ஒருத்தரோட ஒருத்தர் சம்சயம், அப்படி என்ன ஹனுமாருக்கு பெருமை? அகஸ்திய மகரிஷி சொன்னாராம், ஹனுமாருக்கு பெருமை என்னன்னு கேட்டுட்டிய, ஒரு கடுகை தொலைச்சு 7 கடலை உள்ள நுழைச்சா அதை கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது. அந்த அதுக்கு மேல நாம உண்டான பெருமை உண்டு ஹனுமானுக்கு. யார் சொல்றா? கடலை ஆச்சமனம் பண்ணின அகஸ்திய மகரிஷி சொல்றார், அகஸ்திய பகவான் சொல்றார்.
இந்த மகர்ஷிகள்லாம் உட்கார்ந்துட்டு இருக்கிறத தொப்புன்னு வந்து குதிக்கிறார். எல்லாரும் ஆச்சரியப்படுறா. அகஸ்தியர் ஒரு நிமிஷம் தியானம் பண்ணி ஹனுமார பிரதட்சணம் பண்ணிட்டு எங்களுக்கு ராம தரிசனம் பண்ணி வைக்கணுமே. ராம தரிசனமா? நீ தான் பண்ணி வைக்கணும் ராம தரிசனம். உன்னால முடியாதது ஒண்ணு உண்டா? உனக்கு தெரியாததுன்னு ஒண்ணு இருக்கா ஹனுமான் அப்படிங்கிறதே ஹனுமான் பேசாம உட்கார்ந்துட்டு இருக்கிறத அகஸ்தியர் சொன்னாராம். ராம பட்டாபிஷேகம், எல்லாரும் உட்கார்ந்துட்டு இருக்கா, ஹனுமானும் உட்கார்ந்துட்டு இருக்கா. ஹனுமானுடைய பெருமையை ஹனுமான் இருக்கிறதே சொல்றது விசேஷம். சுந்தரகாண்டம் பாராயணம் பண்றதையே பக்கத்துல ஒரு பலகா கட்டையை போடணும், அதுல ஸ்ரீராமான்னு எழுதணும், அதுல ரெண்டு துளசி பத்திரத்தை போடணும், பாராயணம் பண்ணிட்டே இருக்கணும். இப்படி பண்ணிட்டு இருக்கிறதே என்ன ஆகும்னா எதேசியா அந்த பலகா கட்டையை நகருமா வந்து உட்கார்ந்து கேட்பாராம். தன்னுடைய பெருமை இல்ல, ராஜாராமனுடைய பெருமையை கேட்பாராம். இப்படி ராம பட்டாபிஷேகத்துக்கு பத்திரிகை அங்கங்க கொடுக்குறான். இன்னைக்கு கொரியர் இருக்கு, இன்னைக்கு போட்டா நாளைக்கு காலையில கிடைச்சு விடுறது. ராமபிரான் ராவண சம்ஹாரம் முடிஞ்சு அயோத்தி வந்த உடனே எல்லாரும் தீபாவளியா கொண்டாடினா, இப்போ ராமர் கோவில் கும்பாபிஷேகம் மாறுது பாருங்க. நமக்கு எத்தனையோ வருஷ காலம் கழிச்சு ஒத்தத்தரும் விரதம் இருந்துட்டு இருக்காளே, எத்தனையோ பேருடைய தபத்தினால தபசுனால கிடைச்ச அந்த ராம கும்பாபிஷேகமானதானது. அப்படி ராமபிரான் உள்ள நுழையறதே அந்த க்ஷேத்திரமே தீபாவளியா கொண்டாடிச்சு. அப்படி பத்திரிகை எல்லாருக்கும் கொடுக்கணும். அப்படி ஒரு தேசத்து ராஜாவுக்கு கொண்டு போய் பத்திரிகையை ஹனுமார் கொடுக்கிறார். ஹனுமார் கொடுக்கறத வாங்கினார், படிச்சார். ஹனுமானுடைய பிரபாவத்தை கேட்டுட்டு ராஜா சொன்னாராம், என்னோட தேசத்துல எது வசத்தியோ அதை உனக்கு தரேன்னு சொல்லிட்டு தன் கழுத்துல போட்டிருந்த ரத்தன ஹாரத்தை ஹனுமாருக்கு கொடுத்தார். ஹனுமார் கழுத்துல வாங்கி போட்டுட்டு அதை எடுத்து கடிச்சு துப்பினாராம். ராஜா பார்த்து கேட்டானா, எவ்வளவு வசதியா இருந்தாலும் குரங்கோட புத்தி போறத பத்தியா அப்படின்னானா. ஹனுமார் சொன்னாராம், வேற ஒண்ணும் இல்ல, நீ வசத்தின்னா எனக்கு வசத்தின்னா என்னுடைய நாதன் ராமன் தெரியும், அந்த ராமனுடைய சுவை இந்த மாலையில இருக்கான்னு பார்த்தேன்னு. இந்த ராஜா கேட்டானா, ராமனுடைய சுவை இதுல எப்படி இருக்கும்? இது ஜடப்பொருள், உயிர் பொருள்லயே ராமனுடைய சுவை இருக்கணும்னா ஜடப்பொருளையே இருக்கக்கூடாதுன்னாரா ஹனுமான். எனக்கு புரியலையேனாரா. ராஜாவை கிட்டக்க கூப்பிட்டு தட்டி உன்னுடைய காதை என்னுடைய உடம்புல வச்சு கேளுனாராம். ராஜா தன்னுடைய காதை ஹனுமானுடைய உடம்புல வச்சு கேட்கறதே ராம் ராம் ராம ராம் ராம் ராம ராம ராம் உள்ள உடம்பு சொல்லித்தான். ராஜா ஆடி போயிட்டானா, பிரதட்சணம் பண்ணினானா, நமஸ்காரம் பண்ணினானா. ஹனுமாருடைய பெருமை. ஹனுமார் பேசாம உட்கார்ந்துட்டு அப்படியே கண்ணை மூடிட்டு இருக்க.
மகரிஷிகள்லாம் கேட்டாலாம், ராம தரிசனம் இல்லையா எங்களுக்கு, எப்ப பண்ணி வைக்க போறோன்னு. ஹனுமார் இந்த பக்கம் திரும்பினார். கீழே அழகான ஒரு கத்தி இருந்தது, கழுத்துக்கு மேல பிடிச்சிட்டார். கழுத்துக்கு கீழே ஒரு பெரிய கூடு போட்டார். அப்படி திறந்தார். உள்ளுக்குள்ள பார்த்தா ஸ்ரீ ராமபிரான் பட்டாபிஷேக கோலத்தோட மகரிஷிகளுக்கு காட்சி கொடுத்தாராம். தன்னுடைய ஹிருதயத்திலேயே சதா காலமும் ராமபிரான் இருக்கான் அப்படிங்கிறத காமிச்சாராம். மகரிஷிகள்லாம் நமஸ்காரம் பண்ணினாலாம், பிரதட்சணம் பண்ணினாலாம், கூத்தாடினாலாம். அப்படி ராம தரிசனம் இன்னைக்கு அத்தனை பேருக்கும் கிடைக்க போறது. எப்படின்னா, அஞ்சலி ஹஸ்தத்தோட இருக்கக்கூடிய ஹனுமான் இருக்கானே, அந்த ஹனுமானுடைய சரணத்துல பத்திர புஷ்பத்தை சாட்டுறதுனால வெண்ணெய், அதனாலதான் அந்த இடத்துல சாத்துறோம். வெண்ணன்னா வெண்ணெய் உருகிறதே பக்தி வருது, வெண்ணெய் உருகிறதே ஞானம் ஏற்படுறது. அப்படி ஒரு பக்தியை கொடு, ஞானத்தை கொடு, தெளிந்த சிந்தனையை கொடு. ஹனுமாருடைய சரணம் என்னன்னா, புத்திர்பலம் யசோ தைரியம் நிர்பயத்வம் அரோகதா அஜாட்யம் வாக்படுத்வம் ச ஹனுமத் ஸ்மரணாத் பவேத். அப்படி அந்த அகஸ்திய மகரிஷிக்கு கிடைச்சது, அங்க இருக்கக்கூடிய ரிஷிகளுக்கு கிடைச்சது. அஞ்சலி ஹஸ்தமா இருக்கக்கூடிய ஹனுமானை யாரெல்லாம் இன்னைக்கு சேவிக்கிறாளோ, எப்படி இருந்தாலும் இதுக்கு ஒரு மகத்துவம் உண்டு இல்லையா? அப்படி அந்த ஹனுமாரை சேவிக்கிறவாளுக்கு ராம தரிசனம் கிடைக்கப்படும். உங்கள் அத்தனை பேருக்கும் ராம தரிசனம் எப்படி கிடைக்கும்? ஹனுமரை சேவித்தால் கிடைக்கும். சேவிப்போம், அருள் பெறுவோம், அஞ்சனை மைந்தனை துதி பாடுவோம். ஆஞ்சநேய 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 பாகிமாம், ஆஞ்சநேய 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 ரக்ஷமாம், ஆஞ்சநேய பாகிமாம், ஆஞ்சநேய ரக்ஷமாம், ஆஞ்சநேய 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 பாகிமாம், ஆஞ்சநேய பாகிமாம், ஆஞ்சநேய பாகிமாம், ஆஞ்சநேய பாகிமாம், ஆஞ்சநேய பாகிமாம், ஆஞ்சநேய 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 பாகிமாம். बोलो रामचंद्र भगवान की, बोलो सीता माता की, बोलो आंजनेय भगवान की जय। श्री राम। ஊரே இன்னும் பார்க்கல, ஆனா நீ பாக்குற பாரு, இதுதான் சிறப்பு. எப்படி?